அக்கா எப்படி இருக்கா இருக்கு ஒலிம்பிக் ஸ்டேடியம்?
சூப்பரா இருக்கு. உள்ள போய் விளையாடலாம் போல இருக்கு.
நாங்கள் அடுத்த வாட்டி ஒலிம்பிக்கில் சைனாவில் பண்ணும்போது வந்துட போகிறோம் இங்கே.
ஆனா பரிசு தருவாங்களா தெரியல. ஆமா, ஏதோ ஒரு காம்படிஷனுக்கு தயாராயிட்டு அடுத்த
ஓ, பிளேயரா பிளேயராக வர்றீங்க.
கண்டிப்பாக ஜேடு மெடலை நாங்கள் இங்கே வந்து வாங்க போகிறோம்.
ஒலிம்பிக் வரலாம்னு நினைக்கிறோம்.
ஓகே ஓகே, வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி.
நன்றி.
இன்னைக்கு வந்து அங்கே இம்பீரியல் பேலஸ் போவோம். அதான் மன்னர் ரூல் பண்ண இடம், அவங்களோட முக்கியமான palace.
ம், Summer palace
Hi sir, madam, நம்ம இப்போ இருக்கிறது வந்து சம்மர் பேலஸ். அதாவது நம்ம இப்போ வந்து நம்ம வீட்டில் நம்ம ஒரு வீடு கட்டுறதுக்கே கஷ்டம். அந்த காலத்தில் மன்னர்கள்லாம் ரொம்ப சொகுசாக அவங்களோட வாழ்க்கையை அனுபவிச்சிருக்காங்க எல்லா ஊர்லேயுமே. அதில் அவங்க ராஜா வந்து அவங்க ராணிக்காக கட்டப்பட்ட ஒரு பேலஸ் தான் இது. அதாவது சம்மர் டைமில் வெயில் காலம் இருக்கும் இல்லையா, அப்போ வந்து அவங்க வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்காகவும் அவங்க தணிக்கிறதுக்காகவும். இங்கே ஆக்சுவலாக லேக்கே கிடையாது, அவங்களா உருவாக்குனது, மேன்மேட் இது ஃபுல்லாக. ஸோ டோட்டலாக நான் சொன்ன மாதிரி two point two square kilometre entire பரப்பளவு.
நம்மளுக்கு காலையில் போடுவோம், சாயங்காலம் கொ- கொ- குழி வைக்கணும்.
சூப்பர். ரோடெலாம் சூப்பராக இருக்குண்ணாங்களா?
ஆமாம் ஆ
இப்போ இத்தனை நாட்டு போகிறீங்களா? இது பக்காவாக இருக்குது இந்த நாடு.
ஆமாம், எனக்கு ரொம்ப பிடிச்சது.
சார், நம்ம இந்த பில்டிங் தான் காம்ப்ளெக்ஸில் தான் ஃபஸ்ட்டு அந்த ஜேட் ஃபேக்ட்ரி விசிட் பண்ணிவிட்டு அப்படியே மேலே ஒரு ஃப்ளோர் போனோம் அப்படின்னா லஞ்ச் ரெஸ்டாரண்ட்டில் அங்கே ரெடி பண்ணிடுவோம் ஒன் ஓ கிளாக். ஸோ அதெல்லாம் இறங்கி அவர் ஃபாலோ பண்ணி போங்க. வாஷ்ரூம் போயிட்டு அந்த ஜேட் வந்து அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க, அதை கேட்டுட்டு அப்புறம் அப்படியே லஞ்சுக்கு போயிட்டு திரும்ப பஸ்ஸுக்கு வந்துடலாம் சார். லஞ்ச் முடிச்சுட்டு தான் பஸ்ஸுக்கு வருவோம். அதனால் மெடிசன்ஸ் ஏதாவது எடுத்துக்கிறதுனா எடுத்துக்கோங்க.
ஜேடு ஃபேக்ட்ரி ஏதோ ஒரு கல்லுங்கிறாங்க. தாய்லாந்தில் ஜெம் ஃபேக்ட்ரி மாதிரி ஜேடு ஃபேக்ட்ரி. உள்ளே போய் பார்த்துடலாம். Jade factory.
Can call me Lucy. Where I am and where you are. Later, let's go inside together. We hey boys and girls, firstly, welcome to Beijing, the capital of China. Uh, and I asked the pretty girl, you are from India. Uh, yes, yeah, good.
Yes.
And our country has a good cooperation with your country. Uh, yeah, we are very good friends.
Thank you.
And later, if you like something in this jade factory, we give you the best deal, the best one in my hand. It looks like a common stone. And after cutting, see, this is the jade, jade inside. Uh, would you like to touch? A little bit colder and a little bit heavier. Uh-huh.
One, one more. <laughs> We have more.
பண்ணியிருப்பாங்க.
Different colors.
Jade is in all colors, huh?
Ah, yeah. Jade is not only green color because it has many types. That's why it has green, yellow, lavender, red, white, and it uh, Pi Xiu Chinese name. Ah, Pi Xiu, a good pronunciation. Yeah, Pi Xiu. Uh, yeah, and uh, Pi Xiu, good. Yeah, and uh, it is a mythical animal. Mythical. It has a, yeah, mythical.
mythical.
It has a large mouth and a long tail, but there is no bottom, and no bottom.
ம்.
Sir வாங்க, அந்த பொண்ணுகிட்ட வாங்க சார்.
எல்லாம் கம்மி தான், எல்லாம் ரெண்டாயிரம் மூவாயிரம் தான்.
ரொம்ப கம்மியாக இருக்கு. நிறைய வாங்கிடுவோமா?
ஆமாக்கா. ஆ எல்லாம் மூவாயிரத்தி எட்நூறு நாலாயிரத்தி ஐநூறு.
ப்ரைஸ் வந்து யூஎஸ் டாலர்லேயும் சேர்த்து போட்டிருக்காங்க.
ம் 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 ஆமாம்.
லோக்கல் கரன்சி போட்டு யூஎஸ் டாலர் கன்வெர்ட் பண்ணி.
இது போட்டால் கண்ணாடி உடையிற மாதிரி தான். கிளாஸ் எப்படி உடையுதோ அது மாதிரி உடஞ்சி தட்டுனா உடஞ்சி போல இருக்கு.
Uh, everybody, you can touch. This is the jade. It's all original. Don't be worried. It won't break. Okay. Okay, everybody, cello, cello. Mm, you can look.
ரொம்ப ரேட் ஜாஸ்தி.
Yeah. This is uh, what I.
ரோட்லயே.
நான் இலை பொறுக்க இலை ஒவ்வொரு இலையா பொறிக்கிட்டு இருக்காரு.
இறக்கிட்டு இங்கேருந்து ஆஃபீஸ் விட்டீங்கன்னா சைக்கிள் எடுத்து போயிடும். அங்கேருந்து எடுத்துட்டு வந்து இங்கே வந்து விட்டாங்கன்னா இங்கே அவ்வளோதான். பார்க்கிங்க்கு தனியாக இடம் விட்டுருக்காங்க பார்த்தீங்களா?
மிகப்பெரிய ஒரு ஏரி, சுற்றியும் தோட்டம், அரண்மனை அதெல்லாம் நிறைஞ்ச ஒரு பெரிய ஒரு கார்டன் தான். கார்டன் ப்ளஸ் பேலஸ் தான் இந்த சம்மர் பேலஸ். ஸோ இங்கே வந்து லாங்விட்டி ஹில், ஆயிலை மலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஹில்லும் வந்து இவங்க வந்து பில்ட் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் அங்கே ஒரு லேக், பெரிய லேக் இருக்கும், குன்மிங் லேக் அந்த பேர். கிட்டத்தட்ட டோட்டலாக வந்து two point nine square kilometre. இதில் வந்து one point one square one square kilometre லேக்கே இதில் இருக்குது. அந்த அந்த மா ஃபுல்லாக மனிதர்களால் உருவாக்கப்பட்டது அந்த ஏரியே, மேன்மேட் லேக்கு. ஸோ அதிலிருந்து எடுத்தப்பட்ட மண்ணை வச்சு அந்த ஒரு மலையை பில்ட் பண்ணி அதுக்கு மேலே அந்த பேலஸ் மாதிரி கட்டியிருப்பாங்க. இரநூறு அடி உயரம். இதை சுற்றியும் கட்டிடங்கள், ஒரு அரங்கம், கூடாரம், அந்த மாதிரி சுற்றியும் இருக்கக்கூடிய ஒரு ஒரு பார்க் மாதிரி இப்போ செயல்பட்டு இருக்கு. ஒரு ரிக்ரேஷனல் பார்க்காக வந்து இந்த சம்மர் பேலஸ் வந்து இந்த மக்களுக்கு இப்போ ஒரு பொழுதுபோக்கு பூங்காவாக மாற்றிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு டிசம்பரில் யுனெஸ்கோ வந்து இதை வந்து உலக பாரம்பரிய பட்டியலில் சேர்த்தது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா யுனெஸ்கோவே வந்து Masterpiece of China design, சைனாவோட தலை சிறந்த இயற்கை தோட்டத்தின் வடிவமைப்பாக இது வந்து டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு யுனெஸ்கோ ஹெரிட்டேஜ் சைட்டு தான். ஸோ இப்போ நம்ம இங்கே இறங்கி நம்ம கைடு டிக்கெட் எடுப்போம். அப்படி
சம்மர் பேலஸ் சைனாவில் உள்ள சம்மர் பேலஸ் வந்திருக்கோம். பீஜிங்கில் உள்ள சம்மர் பேலஸுக்கு. சம்மர் பேலஸ்னால் சும்மா கோடைக்கால அரண்மனையாக பாருங்க. போட்டிங் போகிறதுக்கெல்லாம் போட்டிங் பண்ணிக்கலாம் போல இருக்கு.
ஹாய் சார், மேடம், நம்ம இப்போ இருக்கிறது வந்து சம்மர் பேலஸ். அதாவது நம்ம இப்போ வந்து நம்ம வீட்டில் நம்ம ஒரு வீடு கட்டுறதுக்கே கஷ்டம். அந்த காலத்தில் மன்னர்கள்லாம் ரொம்ப சொகுசாக அவங்களோட வாழ்க்கையை அனுபவிச்சிருக்காங்க எல்லா ஊர்லேயுமே. அதில் அவங்க ராஜா வந்து அவங்க ராணிக்காக கட்டப்பட்ட ஒரு பேலஸ் தான் இது. அதாவது சம்மர் டைமில் வெயில் காலம் இருக்கும் இல்லையா, அப்போ வந்து அவங்க வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்காகவும் அவங்க தணிக்கிறதுக்காகவும். இங்கே ஆக்சுவலாக லேக்கே கிடையாது, அவங்களா உருவாக்குனது, மேன்மேட் இது ஃபுல்லாக. ஸோ டோட்டலாக நான் சொன்ன மாதிரி two point two square kilometre entire பரப்பளவு. அதில் one point one square kilometre இந்த லேக்கே. ஸோ இதுலேருந்து வெட்டி எடுக்கப்பட்ட மண்ணை எடுத்து தான் அது லாங் வீட்டு ஹில்லுன்னு சொல்லிட்டு அந்தாண்ட ஒரு மலை மவுண்டைன் தெரியும், ஆயிலை மலை. அங்கே வந்து அவங்க அந்த வீடு, அந்த கோவில், ஒரு புத்திஸ்ட் டெம்பிள் அந்த மாதிரிலாம் கட்டி அங்கெல்லாம் நம்ம போக மாட்டோம். ஜஸ்ட் இது வந்து நம்ம ஊரில் எப்படி ஒரு பார்க்கு போனால் எப்படியோ உங்களுக்கு ஃபோட்டோ டைம் தான், ஃப்ரீ டைம். அது வந்து செவன்டீன் ஆர்க் பில்டிங் பிரிட்ஜு ஃபுல்லாக மார்பிள்லேயே கட்டப்பட்ட ஒரு பிரிட்ஜு. ஸோ இங்கே வந்து நமக்கு வந்து இதேமாதிரி வாஷ்ரூம் வந்து இங்கே தான் இருக்குது. இந்த லெஃப்டில் மீட்டிங் பாயிண்ட்டு இங்கே தான். டைம் சேவ் ஆகும். இப்போ ஒரு அவங்க போகலாம். நாளைக்கு வந்து அங்கே இம்பீரியல் பேலஸ் போவோம். அதுதான் மன்னர் ரூல் பண்ண இடம், இவங்களோட முக்கியமான பேலஸ்.
ம் இயற்கையான ஏரியா இல்லாமல் செயற்கையான ஏரியா அழகாக இருக்குது பாருங்கள். கட்டியிருக்காங்க பாருங்கள் ஏரி. இந்த ஏரியிலேருந்து தான் மண் எடுத்து இந்த தெரியுது பாருங்கள், அந்த அரண்மனை கட்டியிருக்காங்க. பக்கத்தில் மலை மாதிரி இருக்கும், அது வந்து செயற்கை மலை தான். அது மண்ணாக வெறும் மண்ணாக கொட்டி இந்த பக்கம் ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்கள், அரண்மனை கட்டியிருக்காங்க.
你把人来干啥？
ஒரு சில நாடுகள் தங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களை கொடுத்து இன்னொரு நாட்டுக்கு கொடுத்து அங்கேருந்து வேறு பொருள் வாங்குவாங்க. அப்போ அந்த ஓபியம் வார்லாம் நடக்கும்போது இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம நாட்டில் இருந்த அரிசி வந்து துபாய்க்கு நம்ம கொடுத்துருக்கோம். அரிசி ஏற்றுமதி இந்தியாவிலேருந்து துபாய்க்கு அரிசி கொடுத்து அங்கேருந்து முத்து வாங்குவோம். கடல், ஏன்னா கடலில் வந்து அந்த ஆயிஸ்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆயிஸ்டர்லேருந்து எடுக்கக்கூடியதை முத்து அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆபரணம். ஸோ அதில் நிறைய மெடிக்கல் விஷயங்களும் இருக்குது, மெடிசன்ஸ் ரீதியாகவும் இருக்குது. அந்த வகையில் சைனா வந்து பார்த்திங்கன்னா முத்துக்கும் ஃபேமஸ், பியல். ஸோ அதாவது பொதுவாக வந்து ஃப்ரெஷ் வாட்டர் ஃப்ரெஷ் வாட்டர் லேக்கில் ஆர்டிஃபிஷியலாக வந்து ஆயிஸ்டர் வளர்த்தி எடுக்கக்கூடிய முத்துவும் இருக்குது. நேச்சுரலாக இயற்கையாகவே வந்து முத்து வந்து கடலுக்குள்ளர ரொம்ப டீப் ஆழத்துக்கு போய் எடுப்பாங்க. அதை எடுக்கிறதுக்குனே தனி ப்ராசஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு உயிரை வந்து பணைய வச்சு அந்த விலை மதிப்பு இல்லாத பொருளை எடுத்துகிட்டு அதை வந்து பல நாடுகளுக்கு இவங்க வந்து கொடுத்து அவங்கள்ட்ட வேறு ஒரு பொருட்கள் வாங்குவாங்க. அந்த வகையில் வந்து சைனா வந்து முத்துக்கும் ஃபேமஸ் தான். ஸோ இந்த குன்மின் லேக்கில் கூட இந்த மன்னர்கள் இருக்கும்போது அவங்க வந்து அந்த ஆயிஸ்டர்லாம் எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சு அவங்க அதை வந்து உற்பத்தி பண்ணி பல நாடுகளுக்கு கொடுத்தாங்க அப்படின்றதெல்லாம் இருக்குது அந்த ஓபியம் வாரில். ஸோ இப்போது இவங்களோட இன்னொரு சிறப்பம்சமாக இருக்கக்கூடிய இவங்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு வளமான அந்த முத்து ஃபேக்ட்ரி போயிட்டுருக்கோம். ஜஸ்ட் அங்கே டெமான்ஸ்ட்ரேஷன் இது எப்படி எடுத்தாங்க அப்படின்றத பாருங்கள். வாங்கணுன்ற கட்டாயம் கிடையாது. பட் இங்கேயும் அதே மாதிரி தான், அதாவது குவாலிட்டி நல்லாயிருக்கும், தரம் முதல் தரம். ஸோ அதுக்கு தகுந்த கவர்மெண்ட்டு தான் இதை ரன் பண்ணுது, இது எதுவுமே ப்ரைவேட் ஆர்கனைசேஷன் கிடையாது. ஸோ கவர்மெண்ட் வந்து எவ்ரி டூரிஸ்ட் வரக்கூடிய அத்தனை டூரிஸ்ட்டும் இங்கெல்லாம் போகணும் அப்படின்றது எல்லா நாடுகள்லேயும் வந்து போய் பார்க்கணும், அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு நம்ம குரூப் ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க. ஓகே இவங்க வந்துட்டாங்க அப்படின்ட்டு. ஸோ அதனால் வந்து அங்கே போயிட்டு நம்ம வந்து குறைந்த நேரம் அப்படியே பார்த்துட்டு வாங்குறவங்க வாங்கிட்டு அங்கேருந்து அப்படியே திரும்ப பயணம் பண்ணி ஒலிம்பிக் ஸ்டேடியம் அந்த இது ஃபோட்டோ ஸ்டாப்பு. ஸோ அங்கே அப்படியே ஒலிம்பிக் ஸ்டேடியம், அந்த water cube building, bird nest, அதாவது ஒலிம்பிக் ஸ்டேடியம்ன்றது தான் பேர்ட் நெஸ்ட்டுன்னு போட்டிருப்போம். அது வந்து ஒரு பறவையோட கூடு எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு தனித்துவமான ஆர்கிடெக்சரில் கட்டியிருப்பாங்க அந்த ஒலிம்பிக் ஸ்டேடியம். ஸோ அதை வந்து திரும்ப நான் அந்த போகும்போது நான் சொல்கிறேன்.
அங்கே ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பி ஒரு ஏழரை மணிக்கு டின்னர் போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம அங்கேருந்து ஒரு ஒரு நைன் நைன் ஃபிஃப்டீனுக்குள்ளார நம்ம ஹோட்டலுக்கு ரீச் ஆகிடுவோம். ஸோ இதுதான் இன்னைத்த பிளானு. ஸோ நாளை நம்ம வந்து இதே மாதிரி இன்றைக்கி கிளம்புன மாதிரியே காலையில் கிளம்புவோம். நம்ம திரும்ப இங்கே வருவோம். லெஃப்டில் பார்க்குறது அந்த ஒலிம்பிக் ஸ்டேடியம், பேர்ட் நெஸ்ட்டு.
டிவியில் போடுறாங்க இங்கே விளையாடுற.
இது என்னென்னா, இப்போ இங்கே வராங்க, அந்த சைக்கிளை வந்து இந்த இடத்துல பார்க் பண்ணிவிட்டு லாக் பண்ணிவிட்டு போயிடணும். ஒரு ஆப் மாதிரி இருக்கும். திரும்ப வந்து அவங்க வந்து எங்கே இருந்தாலும் அவங்க வந்து அந்த சைக்கிளை எடுத்துக்கலாம். இந்த இந்த ஒரு கம்பெனி எல்லோ கலர்னால் ஒரு கம்பெனி, க்ரீன் கலர்னால் ஒரு கம்பெனி, ப்ளூ கலர்னால் ஒரு கம்பெனி, அந்த மாதிரி. ஸோ ஆட்டோமேட்டிக்காக வந்து அது ஒரு ஸ்கேனர் ஸ்கேனர் இருக்கும், அதை லாக் பண்ணிட்டு போயிடுவாங்க. திரும்ப வந்து எங்கே இருந்து வேணாலும் எடுத்துக்கலாம் இந்த வண்டியை. அந்த மாதிரி ஒரு வசதி.
Friend, go inside. Total information of our Pearl Center. Okay, first of all, this is our Olympic wall. And can you see this picture? All is our history. Uh, many story inside. And in two thousand eight, our Pearl Center was the only place for providing the pearl jewelry for Olympic Games. From India, which part of India? South India. Uh, South India. So, uh, can you take a guess?
லெவலுக்கு நாங்கள் எங்களை ரைஸ்
And we have the day cream and night cream.
Next கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எட்டு ஆண்டோட கோடைகால ஒலிம்பிக், சம்மர் ஒலிம்பிக். ஒலிம்பிக் வந்து நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தபடி சாதாரணமாக ஒரு நாட்டுக்கு கொடுக்க மாட்டாங்க ஒலிம்பிக்கு, வேர்ல்டு எக்ஸ்போ இதெல்லாம். ஸோ இவங்களோட கோடைகால ஒலிம்பிக் வந்து இங்கே தான் நடத்துனாங்க. ஒரு நாடு நடத்தணும் அப்படின்னா அதுக்கு நிறைய விதமான விஷயங்கள் வந்து பார்ப்பாங்க. அந்த வகையில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டே வந்து பார்த்திங்கன்னா பல நாடுகள் வந்து நான் நடத்துகிறேன் நான் நடத்துகிறேன்னு ஒரு போட்டி போட்டதில்லை. கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு டிசைன் வந்து பல நாட்டினவர்கள் வந்து சப்மிட் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து பீஜிங்க்கு சைனாவுக்கு முதல் முறையாக அந்த வாய்ப்பு வந்து கொடுத்தாங்க ரெண்டாயிரத்தி எட்டில் ஒலிம்பிக் நீங்கள் நடத்தலாம் அப்படின்ட்டு.
மரத்தை பார்த்தா தான் அவ்வளோ அழகு இருக்குது. அந்த பக்கம்
ஸோ அதற்காக தான் இந்த நாடு வந்து பார்த்திங்கன்னா இதை நடத்தணும் அப்படின்னா அவங்களுக்கு நிறைய கட்டமைப்பு, ரோடு வசதி, ஹோட்டலு எல்லாமே வேணும். அப்போது அதற்காக வந்து இந்த நாடு திரும்ப பல ரெண்டாயிரத்தி எட்டுக்கு அப்புறம் பல பரிணாம வளர்ச்சி.
அதாவது மரத்துல காஞ்ச இலை இல்லை, அதுதான் நம்ம ஊர்ல அப்படி இல்லை.
ஸோ அதுக்கப்புறம் தான் இந்த ரோடு இந்த மாதிரியான கட்டிட அமைப்புகள்லாம் வந்து இவங்களுக்கு வந்தது. அந்த பதிமூணு டிசைனில் இந்த டிசைன் வந்து ஏன் சூஸ் பண்ணாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு விஷயம் பெஸ்ட்டு டிசைன், அப்புறம் லோ மெயின்டெனன்ஸ்.
நம்ம கடைக்குட்டியை பாருங்க, கொஞ்ச நேரத்துல குப்பையில நிறைய. அந்த ஊருக்கு அப்படி
ஸோ இந்த டிசைன் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் மெயின்டெனன்ஸ் செலவு அதிகம் இருக்காது.
வச்சிருக்க மரம் அப்படி.
அதுவும் இல்லாத மல்டிபிள் ரெக்குயர்மெண்ட்டுக்கு இதை பயன்படுத்திக்கலாம் அப்படின்றதுக்காக இந்த பேர்ட் நெஸ்ட் ஒரு பறவை கூடு மாதிரியான ஒரு வடிவத்தில் வந்து கட்டியிருப்பாங்க.
ஒரே நேரத்தில் கிட்டத்தட்ட தொண்ணூத்தாறாயிரம் பேர் உட்காந்து பார்க்கக்கூடிய அமைப்பில் கட்டப்பட்டாங்க. ஸோ இங்கே தான் வந்து சம்மர் ஒலிம்பிக் வந்து ஸ்டார்ட் பண்ணதும் சரி, தொடக்கமும் முடிவும் இந்த அரங்கத்தில் தான் நடந்திருக்கு ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு.
இது என்னது வசதி உயரமா இருக்கு.
அதனோட இறுதிச் சுற்று இது எல்லாமே. ஸோ இந்த பில்டிங்கில் வந்து இந்த தடகள போட்டியும் கால்பந்து போட்டியும் வந்து நடத்தியிருக்காங்க. So most of the people கிட்டத்தட்ட பல நாட்டினவர்கள் இங்கே வந்து விசிட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு பெரிய ஸ்கொயர் ஆக்சுவலாக. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாக்கிங் பெடஸ்ட்ரியன் மாதிரி, பஸ்ஸெல்லாம் உள்ளே விட மாட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே எந்த கேம்ஸுமே நடக்கிறது கிடையாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு ஃபோட்டோ ஸ்டாப்பாகவும், அது மட்டும் இல்லாமல் இந்த மியூசிக் கன்சர்ட்ஸ், இசை அரங்கம், இசை நிகழ்ச்சிகள், பெரிய பெரிய ஒரு இசை நிகழ்ச்சிகள் அது நடக்கக்கூடிய ஒரு வென்யூவாக வந்து இந்த அரங்கம் வந்து செயல்பட்டுட்டு இருக்கு. ஸோ இதை வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்காகவும் லெஃப்டில் பாருங்கள் சார், ஃபுல்லாக ரோஜா பூ பாருங்கள் லெஃப்டில்.
இந்த பாரு வசதி.
எவ்வளோ பெருசாக இருக்குது
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து முழுக்க முழுக்க ஸோ மக்களோட பார்வைக்காகவும் ஒரு பொழுதுபோக்குக்காகவும் வந்து சும்மா ஒரு இதாக வச்சுருக்காங்க, மியூசிக் கன்சர்ட் அதெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு வென்யூவாக. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இறங்கி பை வாக்கில் கொஞ்சம் தூரம் போனோம்னா ஒரு என்ட்ரன்ஸ் இருக்கும். அதுக்குள்ளார விட்டோம் அப்படின்னா நம்ம ஜஸ்ட் ஃபோட்டோ எடுக்கிறதா. வாட்டர் கியூப் பில்டிங் இன்னொன்று இருக்கும் ஒரு ஸ்கொயர் ஷேப்பில். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட அந்த ஸ்விம்மிங் காம்படிஷன்ஸ் அதெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இங்கே நடத்தியிருக்காங்க. அதே மாதிரி வின்டர் ஒலிம்பிக்ஸ் திரும்பவும் இதே நாட்டுக்கு இன்னொரு வாய்ப்பு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வின்டர் ஒலிம்பிக்ஸ் ஆஃப்டர் கோவிட் வந்து நம்ம போன அந்த சீன பெருஞ்சோறு பக்கத்தில் வின்டர், வின்டர்னால் அந்த குளிர்காலத்தில் இங்கே வந்து ஐஸ் ஸ்னோலாம் இருக்கும். ஸோ அந்த ஸ்னோ டைமில் வின்டர் கேம்ஸ் எல்லாம் நடத்தியிருக்காங்க. ஸோ அதுவும் இவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடத்தியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தில் வேர்ல்டு எக்ஸ்போ ஷாங்காயில் நடத்தினாங்க. அது நம்ம அங்கே போகும்போது பார்ப்போம். ஸோ அந்த வென்யூ தான் இப்போ நம்ம வந்து ஒரு ஃபோட்டோ ஸ்டாப்புக்காக போகிறோம். இங்கே வந்து ஜஸ்ட்டு ஒரு ஃப்ரீ டைம் தான். இறங்கி இந்த வந்து யூனிக்கான டிசைன், சைனாவோட ஒரு அடையாளம், புது அடையாளம், நியூ ஐகானிக் பில்டிங். ஸோ முன்னாடி இருந்ததெல்லாம் அந்த Tiananmen Square, Forbidden City, Imperial பேலஸ்லாம் இது யுனெஸ்கோ வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட்டுக்கு நம்ம பார்த்தது. இப்போ இருக்கக்கூடிய கட்டிடங்களில் ஒரு புது அடையாளம். சைனா போனோம் அப்படின்னா இது ஒரு பிக்சர் வந்து எல்லோரும் போடுவாங்க. ஸோ இங்கே வந்து நம்ம ஃபோட்டோ ஸ்டாப் நிறுத்துகிறோம். ஸோ இறங்கி உள்ளே நடந்து வாங்க. அங்கே தூரமாக இருந்து நம்ம ஃபோட்டோ எடுக்கிறனாலும் எடுக்கலாம். அதை தாண்டி இங்கே நம்ம மொத்தம் ஒரு ஒரு மணி நேரம் இருப்போம். அதையும் தாண்டி இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த பேட்டரி கார் மாதிரி இருக்கும். நடக்க முடியாதவங்க பேட்டரி கார் வச்சுட்டு போகிறதுனால போகலாம். அந்த பேட்டரி கார் பர்சன் வந்து கொஞ்சம் பக்கமாக கூப்பிட்டு போயிட்டு அந்த ரெண்டு பில்டிங் தெரியுற மாதிரி ஒரு இடத்துல நிறுத்தி ஃபோட்டோ எடுத்து திரும்ப கூப்பிட்டு வந்து இறக்குன இடத்துக்கே கூப்பிட்டு வர. அதுக்கு வந்து ஒருத்தருக்கு அறுபது யுவான்.
ரோடெல்லாம் பட்டை கிளப்புது.
ரோட்டில் சிப்ஸ் பார்த்தீங்களாண்ணா எப்படி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? நம்மளுக்கு காலையில் போனோம், சாயங்காலம் குழி ஆகிடும்.
சூப்பர் ரோடெல்லாம் சூப்பராக இருக்குண்ணாங்களா.
ஆமாம் ஆ
இப்போ இத்தனை நாட்டு போறீங்களா, இது பக்காவாக இருக்கு இந்த நாடு.
ஆமாம், எனக்கு ரொம்ப பிடிச்சது.
இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்
வாய்ஸ்ல எடுத்து
போட்டுறோம் போட்டுருவோம்.
ஒலிம்பிக் ஸ்டேடியத்துக்கு போயிட்டுருக்கோம்.
ஒலிம்பிக் ஸ்டேடியம்
இந்த பாருங்க, ஊசி இலை, ஊசி இலை,
இதா.
இந்த மரம் கிறிஸ்மஸ் மரம் மாதிரி இருக்குல்ல, ஆனா தலை வேற. எப்படி போகுது பாருங்க.
ஊசி இலை காடுகள், அந்த மாதிரி இது ஊசி இலை மரம். இப்போ நம்ம எங்கே கிளம்பிட்டோம்
சார்? ரெண்டாயிரத்தி எட்டு ஒலிம்பிக் நடந்த இடத்துக்கு நம்ம போயிட்டு இருக்கோம் சார்.
ஓ, பறவை மாதிரி இருக்குல்ல இது மாடல்.
எஸ் சார், பறவைக்கூடு மாதிரியே இருக்குது. ரெண்டாயிரத்தி எட்டு சம்மர் ஒலிம்பிக் நடந்த இடத்துக்கு நம்ம போயிட்டு இருக்கோம். பேர்ட்ஸ் நெஸ்ட்
அது பார்த்தா பேர்ட்ஸ் நெஸ்டோட
இது மாதிரி தெரியும்.
அந்த லே இது மாதிரியே இருக்கும்.
ஒலிம்பிக் சென்டர் சர்வீஸ் ஏரியா பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. எவ்வளோ அழகா கீழே பா பாருங்க, எவ்வளோ அழகாக கீழே.
இல்ல இது வந்து
ரெண்டாயிரத்தி எட்டில் இங்கே தான் நடந்துச்சு ஒலிம்பிக். பட்டை கிளம்புது பாருங்க.
எப்ப திருமங்கலத்துக்கு நடுக்க போகும்போது தானே சாப்பிடுவேன்.
சைனா பீஜிங்கில் ஒலிம்பிக் ஸ்டேடியம் வந்திருக்கோம். அந்த
உள்ள உள்ளுக்குள்ள பில்டிங்க்கு அது மேலே பிடிச்சிங்க. More than age all document.
அக்கா எப்படி இருக்கா இருக்கு ஒலிம்பிக் ஸ்டேடியம்?
சூப்பரா இருக்கு. உள்ள போய் விளையாடலாம் போல இருக்கு.
நாங்கள் அடுத்த வாட்டி ஒலிம்பிக்கை சைனாவில் பண்ணும்போது வந்துட போகிறோம் இங்கே.
ஆனா பரிசு தருவாங்களா தெரியல. ஆமா, ஏதோ ஒரு காம்படிஷனுக்கு தயாராயிட்டு அடுத்த
ஓ, பிளேயரா பிளேயராக வர்றீங்க.
கண்டிப்பாக ஜேடு மெடலை நாங்கள் இங்கே வந்து வாங்க போகிறோம்.
ஒலிம்பிக் வரலாம்னு நினைக்கிறோம்.
ஓகே ஓகே, வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி.
நன்றி. அதை எடுங்க சக்தி. சன்செட்.
பார்க்குறது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் ஏரியாவெலாம். ஒலிம்பிக் மைதானம் சூப்பராக இருக்குது. ஃபுட்பால் மாதிரி இருக்கு பாருங்கள் அந்த பாலு, அந்த ஸ்க்ரீன்.
அப்புறம் பத்து நாள் கழிச்சு பக்கத்தில் அடுத்த குழியை தோண்டுறான். அப்புறம் அங்கே ரோடு உடஞ்சி போயிடுது.
ஆனால் காரு அதிகமான கார் இங்கே.
உடனே இந்த இந்த பேரிகார்டை வச்சு அடைச்சி வச்சுட்டு போயிடுறான்.
பாருங்க வருது, திரும்பி பாருங்க,
ஆ அவ்வளோ.
கார் ரொம்ப ஜாஸ்தி.
அங்க பாருங்க.
கார் ரொம்ப ஜாஸ்தி. எப்படி போகிறான்? நம்ம ஊரில் போவான் அப்படி மூணு காருக்கு ஏழு லைன் போட்டிருப்பான்.
ஆனால் அமைதியாக ஓவர் டாக். ஏன்னா அதிகம் ஓவர் டாக் பண்ணல பார்த்தீங்களா? இல்லை ஓவர் டாக்கே இல்லை.
பண்ண மாட்டான்.
இன்னொன்று, ரொம்ப டிஸ்டன்ஸ் இருந்து போனால் கூட ஸ்பீடாக போயிட்டு அதுக்கு பின்னாடியே தான் போகிறானே ஒழிய ஓவர்டேக்கிங் பண்ணுறது.
ஆ
நம்ம பஸ்ஸு கூட நானும் இன்னும் காலியாக இருக்குது லெஃப்ட் சைடில் ஓவர்டேக் பண்ணலான்னா
நம்ம ஆளுங்க அப்படி இல்லைல்ல, கொஞ்சம் மெதுவா போனா
ஆமாம்,
ரொம்ப தூரம்
டேய்
இல்லை நம்ம ஊர் கார்லாம் ரெண்டு கார் போகிற இடத்துல மூணு கார் நிறுத்திடுவாங்க வந்து.
போய் தான் லெஃப்ட்டில் வரான். மூணா இதில் இதில் கிராஸாக நிறுத்துவான், எவனும் போகக்கூடாது.
ஆமாம், ஒழுக்கமாக ஓட்டுறோம்.